ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹைட்ராலிக் வித் accumulator பார்க்க போகிறோம். நம்ம ஹைட்ராலிக் லைனில் accumulator என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோம், அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம். இதுக்கு முன்னே உள்ள வீடியோவில் types of accumulator பற்றி போட்டிருந்தேன். அப்போ அதில் என்னென்ன டைப் accumulator இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அந்த வீடியோவில் கவர் ஆயிடுச்சு. ஓகேவா? அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நம்ம யூஸ் பண்ணுற ஹைட்ராலிக் டயக்ராம். ஓகேவா? அக்குமுலேட்டருங்கிறது என்ன இருக்குது? நார்மலாக நம்ம ஹைட்ராலிக்கில் accumulator எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துல சிலிண்டரை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம் வச்சுடுங்க. இப்போ அந்த இடத்துல வந்து சடனாக கொஞ்சம் ப்ரெஷர் ட்ராப் ஆகுது. ஓகேவா? ப்ரெஷர் ட்ராப் ஆகும்போது அப்போ நம்ம மறுபடியும் அந்த இடத்துல ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். ஓகேவா? அப்போ அந்த டைம் என்ன பண்ணணும்னா, அக்குமுலேட்டருக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க ப்ரெஷரை நம்ம அந்த ஆயில் ப்ரெஷரை நேராக திகழ சிலிண்டருக்கு சிலிண்டர் கொடுத்துருவோம். ஓகேவா? அப்போ என்ன ஆகும்னா அந்த இடத்துல மறுபடியும் சிலிண்டரில் சேம் ப்ரெஷர் மெயின்டைன் ஆகணும். ஓகேவா? இப்போ நம்ம பம்பு யூஸ் பண்ணி மறுபடியும் ப்ரெஷர் பில்டப் பண்ணி கொடுக்கலாமேன்னு ஒரு ஐடியா வரும். பட் ஆனால் பம்பு யூஸ் கண்டினியூஸாக ஆன் ஆஃப் பண்ணிட்டு இருந்தோம்னா நாங்கள் என்ன ஆகும்னா நம்மளோட பம்போட லைஃபோ இல்லை எஃபிஷியன்சி எல்லாம் குறைய தொடங்கிடும். ஓகேவா? அதனால இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி உள்ள சுச்சுவேஷன் உள்ள ஏரியாக்களில் வந்து accumulator யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? அக்குமுலேட்டரில் ஆயில் ப்ரெஷரை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த ஆயில் ப்ரெஷரை நமக்கு எப்போ தேவைப்படுமோ அப்போ நம்ம ஃபீல்டில் எடுத்து கொடுத்துருவோம். ஓகேவா? ஓகே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லிவர் டைப் டிசிவி கொடுத்துருக்கோம். ஓகேவா? நம்ம நார்மலாக நம்ம இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே லிவர் கொடுத்துருக்கோம். பட் ஆனால் நம்ம லிவர் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு ஃபீட்பேக்கு நம்ம ஒரு ப்ரெஷர் வச்சு போட்டு ஃபீட்பேக் கொடுத்துருக்கோம். ஓகேவா? அப்போ நம்ம அக்குமுலேட்டரில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறது வந்து டிஜிட்டல் கேஜ் மூலமாக நம்ம மேலால் ஈஸியாக பார்க்க முடியும். அதே நேரம் நமக்கு இங்கே ப்ரெஷர் கம்மியாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஸ்டோர் பண்ணிக்கும். அதை எப்படி ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் பண்ணிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பம்பை ஆன் பண் நம்மளோட பம்பு எப்போ ஆன் ஆகுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து லைனில் வந்து ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் பண்ணிக்கும். ஓகேவா? இப்போ நம்ம இதில் மேனுவலாக கொடுத்துக்கிட்டோம். பட் ஆனால் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. பிஎல்சி வந்து கமாண்ட் போகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுக்கு லைனை லைனை வந்து சார்ஜ் பண்ணிக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நார்மலாக நம்ம டிசியை ஆன் பண்ணோம்னா இப்போ மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கோம். ஓகேவா? சப்போஸ் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆல்ரெடி இப்போ ஒரு ஒரு ஜாப் ஒன்று வச்சு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேவா? ஹோல்ட் பண்ணதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நம்ம பம்பு வந்து ஆஃப் பண்ணிடுவோம். ஓகேவா? பம்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இப்போ உங்கள் ஃபார்ட்டி நைன் பார் மெயினாக இருக்க இடத்துல சடனாக எனக்கு ஏதோ ஒரு இஷ்யூனாலேயோ சீல் பாசிங்கோ இல்லைனா வால்ஸ்லேருந்து ஏதோ லீக்கோ அப்படி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வருது. ஓகேவா? அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வரும்போது இல்லை எனக்கு அந்த இடத்துல வந்து உள்ள நம்ம உள்ள யூஸ் பண்ணுற மெட்டீரியல் ஏதாவது வேரியேஷனால் ப்ரெஷர் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் அப்படி ஆகிட்டு இருக்கு, சரி டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, நம்ம மறுபடியும் அங்கே ஹோல்டிங் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்பட்ட சுச்சுவேஷனில் என்ன பண்ணுவோம்னா நான் இந்த டிசியை வந்து ஆன் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேவா? ஆன் பண்ணி கொடுக்கும்போது இங்கே என்ன ஆகும்னா அப்போ அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆயில் ப்ரெஷர் வந்து நேராக இந்த அக்குமுலேட் சாரி நேராக டிசி வெளியில் போய் இந்த சிலிண்டரில் ஆப்போசிட்டில் போய் ஸ்டோர் ஆகிடும். ஓகேவா? அப்படி ஆப்போசிட்டில் போய் ஸ்டோர் ஆகும்போது அங்கே என்ன ஆகும்னா ரிலீஸ் ஆன ப்ரெஷர், அதாவது இப்போ உங்கள் ஃபார்ட்டி நைன் இருக்க பார்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி செவன் அந்த மாதிரி வரும்போது மறுபடியும் நான் accumulator வந்து கொடுக்கும்போது மறுபடியும் ஃபார்ட்டி நைன் போய் ரீச் ஆகிடும். ஓகேவா? இந்த மாதிரி தான் accumulator வந்து இதில் யூஸ் ஆகுது. இப்போ எனக்கு இது வந்து இந்த இடத்துல ப்ரெஷர் கொடுத்து இதில் காட்ட முடியல, பட் உதாரணத்துக்கு எந்த ஒரு சிம்பிள் மெத்தடில் என்னால் காட்ட முடியும். ஓகேவா? நார்மலாக இந்த சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் ஆகும்போது எவ்வளோ ஸ்லோவாக ஆகுது. ஓகேவா? நான் இதே இதே இப்போ இந்த accumulator லைனில் எடுக்கிறேன். ஓகேவா? accumulator லைனில் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிலிண்டரோட ஸ்பீடு வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு, ரீசன் என்னன்னா நம்ம நார்மலாக பம்ப்லேருந்து வரக்கூடிய ப்ரெஷரும் இந்த accumulator வர ப்ரெஷரும் ரெண்டும் அட் டைமில் போய் அதுக்கு போய் ஆக்டிவேட் ஆகிறதுனால அதோட ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேவா? இதே மாதிரி தான் நம்ம இங்கே ப்ரெஷர் எப்போ ட்ராப் ஆகுதோ அப்போ நான் இந்த accumulator ஆன் பண்ணி கொடுத்துருவேன். accumulator ஆன் பண்ணி கொடுக்கும்போது அங்கே என்ன ஆகுனா அந்த ஆயில் வந்து நேராக சிலிண்டரோட ஆப்போசிட் சைடில் போய் அங்கே ப்ரெஷரை ஹோல்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த மாதிரி தான் இந்த accumulator வந்து நம்ம ஹைட்ராலிக் சிஸ்டத்தில் நம்ம ஒர்க் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.